இப்போ இவங்க ஏன் இந்தியாக்குள்ளே வந்தோம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணி விட்டு போயிட்டாங்க. இவங்க வந்ததால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிரவுண்டு, சேரு, குப்பைகள், ஸோ ஆடியன்ஸ் முழுக்க பார்த்தா அந்த கிரவுண்டுக்குள்ளே இறங்கிட்டாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 13 வருஷத்துக்கு கழித்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா கால் எடுத்து வச்சுருக்காங்க. இவங்களை பார்க்கறதுக்கு எவ்வளவு டிக்கெட்டு, ஸோ இவங்களை பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்ன மாதிரி பட்ஜெட்டை நம்ம இவங்களுக்கு கொடுக்கணும், எல்லாத்தையும் நான் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இவங்க எங்கே வந்தாங்க எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபுட்பால் பிடிக்குமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபுட்பாலில் பிடிச்ச பிளேயர் யாருன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற ரொம்பவுமே தலை சிறந்த கால்பந்து வீரர்னா நம்ம மெஸ்ஸியை சொல்லுவோம். ஏன்னு தெரியுமா? அவங்க கிட்ட இல்லாத சாம்பியன் ட்ராஃபியும் இல்லை, அவங்க அடிக்காத கோலே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு தரமான பிளேயர் நம்மளுடைய இந்தியாவில் கால் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தா நம்மளுடைய இந்திய மக்கள் உற்சாக வரவேற்பை பார்த்தா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வரும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்க்கும்போது பேனர், ஃப்ளக்ஸு எல்லாமே பார்த்தா அந்த அளவில் பிரம்மாண்டமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க ஃபஸ்ட்டு பார்த்தா எங்கே எந்த பிளேஸுக்கு வந்தாங்க, 3 நாட்கள் பார்த்தா நம்மளுடைய இந்தியாவில் ட்ராவல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் நம்மளுடைய இந்திய மக்கள் நிறைய பேர் பார்த்தா ஃபுட்பால் ரசிகர்கள் எல்லாரும் பார்த்தா சந்தோஷமாக இருக்காங்க. இவங்க கூட இவங்களை நேரில் பார்க்கணும், இவங்க கூட செல்ஃபி எடுக்கணும், இந்த மாதிரி பார்த்தா பல விஷயங்களை பார்த்தா சொல்லிக்கிட்டு வராங்க. ஆனால் இவங்க முதல்ல கால் எடுத்து வச்ச இடம் என்ன, ஹைதராபாத்தில் வந்தாங்க. ஸோ ஹைதராபாத் கிரவுண்டில் என்ன நடந்தது? ஒரு கோட் இந்தியாவுள்ள வந்ததால் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படுமான்னு யாரும் நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ராயல் சேலஞ்சு பெங்களூரு அவங்க கப் அடித்த உடனே எவ்வளோ கூட்டம், எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்கன்னா அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்ததால் மக்கள் சந்தோஷமாக இருந்தாலே கண்டி ஒரு பக்கத்தில் பார்த்தா ஸ்டேடியமுக்கு வந்த ரசிகர்கள் எல்லாம் பார்த்தா கோபத்தில் இருந்திருப்பாங்க. மேற்கு வங்காளத்தில் இருக்கிற தலைநகராக கொண்ட கொல்கத்தா மைதானத்தில் பார்த்தா இந்த ஒரு ஈவெண்ட் பார்த்தா நடந்தது. இதில் மெஸ்ஸியை பார்க்க வந்த ஆடியன்ஸ் எல்லாம் பணத்தை கொடுத்துட்டு நாங்கள் 5000லேருந்து 25,000 வரைக்கும் டிக்கெட்டு வாங்கியிருக்கோம் இந்த ஒரு ஸ்டேடியமுக்கு உள்ளே வரவே. ஆனால் நீங்கள் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணலாமான்னு பார்த்தா ஆத்திரத்தில் இருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாரும் அப்படி என்ன தாயா பண்ணார் மெஸ்ஸி? கொல்கத்தாவில் இருந்து பார்த்தா டேரெக்டாக தெலுங்கானா வந்த மெஸ்ஸி பார்த்தா ஹைதராபாத்தில் இருக்கிற ராஜீவ் காந்தி மைதானத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை சந்திக்க வந்திருப்பாங்க. அங்கே இருக்கிற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவங்க கூட பார்த்தா ஃபுட்பால் விளையாடினது மட்டும் இல்லாமல் பார்த்தா ராகுல் காந்தி அவங்க எல்லாம் பார்த்தா மீட் பண்ணியிருப்பாங்க. மெஸ்ஸி மட்டும் வரல, சுவாரஸ் மற்றும் ரோட்ரிகோ இவங்க 2 பேரும் பார்த்தா வந்திருப்பாங்க. மொத்தமாக சேர்ந்து 3 பேர் சேர்ந்து நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ விராட் கோலி அவங்களுடைய ஃபேன் பேஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருந்தாலும் சரி, ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃபேன்ஸ் பேஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருப்பாங்க. ஸோ இவங்க ஒரு அப்ராட் பிளேயர், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்கன்னு எனக்கே இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. அந்த அளவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கிரவுண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மக்களாக தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. தெலுங்கானா முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இருக்கிற ரேவந்த் ரெட்டி அவங்க பார்த்தா மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ ரோட்டு வர வழி எல்லாமே பார்த்தா ஃப்ளெக்ஸு பேனர் வச்சுருப்பாங்க, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ இதுக்கு எல்லாமே எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பாலிடிக்ஸாக இருக்கிற பாஜக அவங்க பார்த்தா இதுக்கு இந்த மாதிரிலாம் ஏன் செலவு பண்ணுறீங்க, மெஸ்ஸி வரத்துக்கு ஏன் இந்த மாதிரிலாம் பணத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மக்களோட பணத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு இந்த மாதிரி பல பேச்சுக்கள் பார்த்தா அரசியலில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரேவந்த் ரெட்டி இவங்களும் மெஸ்ஸி அவர்களும் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் வைரல் பண்ணிக்கிட்டு தான் வருது. எந்த அளவில் மெஸ்ஸி ரொம்பவுமே ஃபேமஸோ அதே மாதிரி ரோட்ரிகோ, ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்ததால் மக்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தில் தான் இருந்திருக்காங்க. ஸோ இவங்க ஒரு ஜாம்பவான்னு சொல்லலாம் ஃபுட்பால் பிளேயர்.
சரி ஓகே, மெஸ்ஸி வந்ததால் ஆடியன்ஸ் எல்லாரும் ஏன் கோவப்பட்டாங்கன்னு தெரியுமா? கொஞ்ச நேரம் மட்டுமே இருந்துட்டு ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா போனதால் அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கோபம் அடைஞ்சாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், நாங்கள் 5000த்துலேருந்து 25,000 வரைக்கும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கோம், நீங்கள் எங்களுக்கு கொஞ்ச நேரம் கூட உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ண மாட்டிங்களா? ஸோ அப்படியே கிளம்பி போயிடுறீங்கன்னு பார்த்தா ரொம்ப வெறித்தனமாக பார்த்தா அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் சேருகெல்லாம் தூக்கி போட்டு அவங்கக்கிட்ட இருந்த வாட்டர் பாட்டிலாம் தூக்கி அடித்து அங்கே இருந்த போலீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தெலுங்கானா முதல்வராக இருக்கிற ரேவந்த் ரெட்டி ஒரு ஃபுட்பால் பிளேயர் மாதிரி ஜெர்சிலாம் போட்டுக்கிட்டு ஸோ அவங்க ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. மெஸ்ஸி கூட இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. மெஸ்ஸி கிட்டத்தட்ட 13 வருஷம் கழிச்சு நம்மளுடைய இந்தியாவில் என்ட்ரி கொடுத்ததால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வரவேற்பை கொடுக்கணும்னு சொல்கிற மாதிரி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ள ஸோ மைதானம் முழுக்க பார்த்தா கரகோஷங்கள் எழுப்பப்பட்டது. இன்றைக்கி பார்த்தா மெஸ்ஸி அவர்கள் மும்பையில் பார்க்கலான்னு பார்த்தா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ 15ஆம் தேதி மெஸ்ஸி பார்த்தா டெல்லியில் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அருண் ஜேட்லி ஸோ மைதானத்தில் இந்திய கிரிக்கெட் வீரர்களை சந்திக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சியில் சச்சின் டெண்டுல்கர், ஷாருக் கான் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதாகவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலை, அதாவது பார்த்தா மெஸ்ஸி கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஸோ ஒரு பிளேயர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து 10 லட்சம் கொடுத்தா அவங்க கூட யார் வேணாலும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.